அதே மாதிரி எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் தேர்தல் சமயத்துல நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, மக்களுக்காக போராடி இருக்கிறீங்க, பாராளுமன்றத்துக்கு போய் என்ன கதைச்சிருக்கிறீங்க?
நீங்க உங்க வேலையை ஒழுங்கா செய்யாதனாலதான் உங்க வேலையை சேர்த்து நாங்க செய்ய வேண்டியதா இருக்கு.
தேர்தல் சமயத்துல பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்கிறோம் என்று சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்தா பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்படும். எடுத்துட்டீங்களா? இந்த SK vlogger YouTuber இவரினுடைய பிரச்சனையை மறுபடியும் மறுபடியும் நம்ம கதைக்க முடியாது. ஆனா விஷயம் என்னண்டா, ஒரே நாட்டுல ரெண்டு பேருக்கு எப்படி சட்டம் ரீதியா வந்து நீதி கிடைக்குது, எப்படி நடத்துறாங்க, இதை தான் நான் உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு காட்ட போறேன்.
அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமே, பதறுதா உள்ள பதறணுண்டா.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்னைய சமூக ஊடகத்துல வந்து ஏதோ நக்கல் நையாண்டி பண்ற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை செய்யறீங்க.
Apateye, apati keketna, apatia, apati keke.
ஆனா அரசியல் லாபத்துக்காக தேர்தலுக்காக நீங்க வந்து ஒற்றுமையாக இருப்பது போல யாரும் நடிக்க கூடாது. எனக்கு ஏகப்பட்ட சிக்கல், என்னை எப்படி இல்லாம ஆக்குறது, என்னை எப்படி தூக்கலாம், எப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் போய் கொண்டிருக்குது.
நீ விசுவாசியா கூட இருந்தா ஹாத்துல வைப்பேன், நீ வித்த காட்ட முடியாது நான் கொப்பனு கப்பேன்.
உங்க எல்லாருக்குமே தெரியும், தென்னக்கோன் ரெண்டு பேருக்கும் யூடியூபர் SK vlogger அவருக்கு பெயில் கிடைக்க இல்ல, பிணை கிடைக்க இல்ல. இவருக்கு கூடிய சீக்கிரம் வந்து பெயில் பிணை கிடைச்சிச்சுண்டா மக்களாகிய நீங்க நினைச்சு கொள்ளுங்க, இதுக்கு பின்னுக்கு என்ன இருக்குது, என்ன நடக்குது. சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இன்றைக்கு இலங்கை நாட்டுல ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்களை கதைக்க போறோம். இப்ப நிறைய பேர் என்னைய சமாளிக்க முடியாம, இவன் யார்ரா, எங்க இருந்து வந்திருக்கிறான், சமாளிக்க முடியாம எப்படி என்னைய வந்து தடுத்து நிறுத்தலாம், பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க. எல்லாமே உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. சட்ட திட்டத்துக்கு அமைவாக மக்கள்ற பக்கம் நின்று நான் குரல் கொடுக்கிறேன். அதே மாதிரிக்கு இந்த SK vlogger YouTuber இவரினுடைய பிரச்சனையை மறுபடியும் மறுபடியும் நம்ம கதைக்க முடியாது. ஆனா விஷயம் என்னண்டா, ஒரே நாட்டுல ரெண்டு பேருக்கு சட்டம் ரீதியா வந்து நீதி கிடைக்குது, எப்படி நடத்துறாங்க, இதை தான் நான் உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு காட்ட போறேன். என்னண்டா, உங்க எல்லாருக்குமே தெரியும், தென்னக்கோன் அவர் வந்து தலைமறைவாகி மறைஞ்சிருந்து ஆட்டம் காட்டிட்டு இப்ப சரணடைஞ்சிருக்கிறார். அவரினுடைய வழக்கறிஞர் பாத்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்லியிருக்கு. ரெண்டு பேருக்கும் யூடியூபர் SK vlogger அவருக்கு பெயில் கிடைக்க இல்ல, பிணை கிடைக்க இல்ல. இவருக்கு கூடிய சீக்கிரம் வந்து பெயில் பிணை கிடைச்சிச்சுண்டா மக்களாகிய நீங்க நினைச்சு கொள்ளுங்க, இதுக்கு பின்னுக்கு என்ன இருக்குது, என்ன நடக்குது அப்படின்றத நீங்க தான் சொல்லணும். நான் மக்கள்ற பக்கம் நின்று கதைப்பேன். இறுதி தீர்ப்பு என்னைய பொறுத்த மட்டும் மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதுதான் இறுதி தீர்ப்பு. அதே சமயத்துல இந்த தென்னக்கோன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா விளக்கமறியல்ல இருக்கிறார். அப்ப அவரினுடைய வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து நிர்வாணமாக்கப்பட்டு தான் உள்ளுக்கு எடுத்திருக்கலாம்னு சொல்றாங்க. அது வந்து அவருக்கு நடந்ததுன்ற மாதிரி நிறைய பேர் சித்தரிக்கிறாங்க. அது அப்படி இல்லை. என்னதுண்டா, அவரும் தெளிவா சொல்லியிருக்கிறார், எந்த ஒரு கைதியும் சிறைச்சாலை உள்ளுக்கு வந்து போகும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குமா, அது அவருக்கு நடந்திருக்கலாமா. அதே மாதிரிக்கு எல்லாரையும் போல அந்த சிறைச்சாலையில் அவர் வந்து தரையில, அதாவது சிமிந்தியில வந்து படுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. வைத்தியரினுடைய பரிந்துரையின் கீழ் வந்து மெத்தையோ பாயோ அவர் எடுத்துக்கொள்ளலாம். சாப்பாடு கூட பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா வெளியில இருந்து வந்து கொண்டு போய் வந்து வீட்டு சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம். இப்படி ஏகப்பட்ட வசதிகள் செய்யறதுக்கான பல முயற்சிகள் எல்லாமே இருக்கு. எல்லாமே செஞ்சு கொடுப்போம்ன்ற மாதிரிக்கு சொல்லியிருக்கிறேன். அப்ப என்னத்துக்கு சிறைச்சாலைக்கு போகணும்? வீட்டுல இருந்து சாப்பாடு வருது, மெத்த பாய் இதெல்லாம் வந்து அவருக்கு கொடுக்குறாங்கடா. அப்ப என்னத்துக்கு சிறைச்சாலை உள்ளுக்கு போகணும்? சிறைச்சாலை உள்ளுக்கு ஒருத்தர் போறேன்டா அங்க அவர் திருந்தி வரணும். அங்க போய் வந்து மெத்த பாய் வீட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்தா அவருக்கு என்ன வலி இருக்கும், என்ன வேதனை இருக்கும்? அவர் திரும்பி திருந்துவேரா? இதே SK விளாகருக்கு செய்ய முடியுமா? பஞ்சு மெத்த பாய் அவருக்கும் சாப்பாடை கொண்டு போய் கொடுக்க முடியுமா? சாப்பாடு கொடுக்கலாம் நினைக்கிறேன். மக்களுக்கு முன்னுக்கு நான் கொண்டு வந்து நிறுத்துவேன். ரெண்டு பேர் தென்னக்கோன் அவங்களுக்கு எப்படி நீதியின் அடிப்படையில நடந்து கொள்றாங்க, யூடியூபர் அவர் யாரும் தவறு செய்திருக்கட்டும், ரெண்டு பேருமே தவறு செய்திருக்கட்டும், சட்டம் அவங்களோட கடமையை செய்வாங்க. என்ன நடக்குது இதை மக்களுக்கு முன்னுக்கு காட்டுவோம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் பார்க்கும்போது ஒரு விதத்துல சந்தோஷமா இருக்கு. ஸ்ரீதரன் ஐயா, நாங்க 2-3 நாட்களுக்கு முதல் கதைச்சிருந்த நாங்க ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்து பக்கத்துல இருப்பாங்க, சிரிக்க மாட்டாங்க, கதைக்க மாட்டாங்க, உம்முண்டுட்டு இருப்பாங்க. இதுதான் எங்கட எதிராளிக்கு முக்கியமா அரசாங்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்களே ஒற்றுமை இல்லை. நாங்க ஒற்றுமையாக இருந்தாதான் கொஞ்சமாவது யோசிப்பாங்க, பயப்படுவாங்க. அப்ப நீங்களே இப்படி இருக்கிறீங்கடா, அப்ப நாங்க கதைச்சு நாங்க விதை நாங்க போட்ட நாங்க அப்படின்னு பெருமைக்கு கதைக்க போறது இல்ல. மாற்றம் வந்தா சந்தோஷம். ஆனா அரசியல் லாபத்துக்காக தேர்தலுக்காக நீங்க வந்து ஒற்றுமையாக இருப்பது போல யாரும் நடிக்க கூடாது. உண்மையாக இருக்கணும், அதுதான் முக்கியம். உண்மையாக இருந்தீங்கடா வாழ்த்துக்கள். எப்பவுமே உங்களோட பக்கம் நாங்க நிப்போம். ஸ்ரீதரன் ஐயா வந்து வைத்தியர் அர்ச்சுனா அவருக்கு ஆதரவாக கதைச்சிருக்கு. என்ன கதைச்சிருக்கேன்டா சுருக்கமா நான் உங்களுக்கு சொல்றேன். என்னண்டா தடை விதிச்சிருக்கிறாங்க. வைத்தியர் பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல கதைக்கிறத வந்து லைவ்ல வந்து போட முடியாது, அவரும் அவரினுடைய சமூக ஊடகத்துல வந்து போட முடியாது. சில கட்டுப்பாட்டுகள் இன்னும் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க சில விஷயங்கள். அது வந்து ஒரு வரலாற்று பிழை, நாங்க கதைக்காம போனா வரலாற்று பிழைன்னு ஸ்ரீதரன் ஐயா வந்து கதைச்சிருக்கிறேன். உண்மையாகவே பாராட்டுக்கள். ஆனால் அரசியல் லாபத்துக்காக தேர்தலுக்காக கதைக்க கூடாது. உண்மையாக மக்களுக்காக நீங்க ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு விருப்பப்படுறீங்கடா கட்டாயம் வாழ்த்துக்கள். அதே மாதிரி வைத்தியர் வாக்குகளை வந்து அரசாங்கத்துக்கு கொண்டு போய் போடக்கூடாது. நான் பாராளுமன்றத்துக்கு வந்து போனதுக்கு பிற்பாடுதான் தெரியுது, அதுக்கு முதல்ல எனக்கு அனுபவம் இல்ல, இவங்கெல்லாம் எப்படியானவங்க அப்படின்ற மாதிரி கட்டாயம் விலை போகாதவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அண்ணா வந்து எங்கட அரசியல்ல வந்து விலை போகாம இருக்கிறார். அவருக்கு உங்களோட வாக்குகளை நீங்க செலுத்தணும் பாத்தீங்கன்னா கழிச்சிருக்கிறேன். உண்மையாகவே சந்தோஷமா இருக்குது, நீங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறது. ஆனா என்ன பிரச்சனைடா, நீங்க அரசியலுக்காக அரசியல் லாபத்துக்காக தேர்தலுக்காக செய்யக்கூடாது. மக்களுக்காக மக்களினுடைய பக்கம் இருந்து எல்லாமே செஞ்சீங்கடா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க ஒற்றுமையாக ஒற்றுமையாக எங்களினுடைய பலம் அதிகரிச்சு கொண்டு போவோம். எங்கட மக்களுக்காக நீங்க கதைக்கணும், எங்கட மக்களுக்காக குரல் கொடுக்கணும். இப்ப நான் சில விஷயங்களை உங்களுக்கு முன்னுக்கு கொண்டு வந்து காட்ட போறேன். என்ன பிரச்சனைடா, தேர்தல் வந்துட்டாலே அமெரிக்கா மாதிரிக்கு இலங்கை நாட்டை மாத்துவோம், எங்கட ஊர் கிராமத்துக்கே வந்து சொல்லுவாங்க, மிகப்பெரிய அதிசயமான உலகமா மாத்த போறோம், இப்படி வாக்குறுதி எல்லாம் கொடுப்பாங்க. என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்க அரசாங்கம்? எங்கட கட்சிகள், தமிழ் கட்சிகள், தமிழ் அரசியல்வாதிகள் என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க, அதை கொஞ்சம் பார்ப்போம். அரசாங்கம் பாத்தீங்கன்னா தேர்தல் சமயத்துல பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்கிறோம் என்று சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்தா பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்படும். எடுத்துட்டீங்களா? ராணுவம் புடிச்சு வச்சிருக்கிற காணி எல்லாம் எல்லாத்தையுமே நாங்க வந்து மக்களுக்கு ஒப்படைப்போம்ன்ற மாதிரி வச்சிருந்தாங்க. ஒப்படைச்சிட்டீங்களா? காணாமல் ஆக்கப்பட்டவங்க எங்கட சொந்தங்கள், எங்கட அண்ணா மார் அக்கா மார் எத்தனையோ பேர் காணாமல் ஆக்கப்பட்டவங்களுக்கு பதில் தருவோம் சொல்லி இருந்தீங்க. ஈஸ்டர் குண்டு தாக்குதல்ல பின்னுக்கு இருக்கிற சூத்திரதாரிய கண்டுபிடிச்சு மக்களுக்கு முன்னுக்கு நிறுத்துவோம் செய்வோம் என்று சொல்லி இருந்தீங்க. செஞ்சிட்டீங்களா? இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்லி கொண்டு போகலாம். அதே மாதிரி எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் தேர்தல் சமயத்துல நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, மக்களுக்காக போராடி இருக்கிறீங்க, பாராளுமன்றத்துக்கு போய் என்ன கதைச்சிருக்கிறீங்க, என்ன தீர்வை பெற்றுக் கொடுத்திருக்கிறீங்க, என்ன செஞ்சிருக்கிறீங்க? கதைக்கிறது முக்கியம் இல்ல, நானும் கதைக்கலாம், நீங்களும் கதைக்கலாம். ஆனா மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க, என்ன நடைமுறையில சாத்தியப்பட்டிருக்கு, என்ன நடந்திருக்கு, அதுதான் முக்கியம். கதைக்கிறதா இருந்தா எல்லாரும் கதைக்கலாம், நானும் கதைக்கிறேன், கதைக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா நடைமுறையில சாத்தியப்படுத்தணும். அதிகாரம் உங்க கையில இருக்கு, போராடணும், மக்களுக்காக போராடணும். அதை விட்டுட்டு சும்மா நானும் வந்து அரசியல்வாதி, நானும் வந்து எம்பி, பாராளுமன்றத்துக்கு போயிட்டு வாரதுல எந்த ஒரு பயனும் இல்லை. கட்டாயம் மக்கள் விழிப்படைஞ்சிட்டாங்க, மக்கள் புதுமையை விரும்புறாங்க. அதனால மக்களை ஏமாத்த முடியாது. எனக்கு ஏகப்பட்ட சிக்கல், என்னை எப்படி இல்லாம ஆக்குறது, என்னை எப்படி தூக்கலாம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் போய் கொண்டிருக்குது. பரவாயில்லை, மக்களுக்காக ஈழ தேசத்துல நானும் யோசிச்சிருக்கேன், சாப்பிடுறேன், வேலைக்கு போறோம், தூங்குறேன், இதை தாண்டி எங்கட மக்களுக்காக என்ன செய்யறோம், இது போலயே வாழ்ந்து செத்து மடிஞ்சிருவோமான்னு யோசிச்சு கொண்டிருந்த காலகட்டத்துல சரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. மக்களுக்காக இறுதி வரைக்கும் எப்பவுமே நான் குரல் கொடுப்பேன். நேத்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒன்று காய்ச்சினாங்க, இலுமினைட் அப்படின்ற ஒரு ஃபேக்டரி ஒன்று வருது, அது மக்களுக்கு நல்லதா கெட்டதாண்டி ஏகப்பட்ட பேர் பாத்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை சொல்லி இருக்கிறீங்க. அதனால மக்களுக்கு தான் பாதிப்பு, மக்களினுடைய வளத்தை சுரண்டுவாங்க, உடனடியாக அதை தடுத்து நிறுத்துங்க, ஏகப்பட்ட விஷயங்கள். அடுத்த கட்டத்தை நாங்க அந்த நடவடிக்கை எடுப்போம். மக்களினுடைய தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு. அது நல்லதோ கெட்டதோ மக்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கண்டா அதுக்கு பின்னுக்கு யார் என்னதான் முயற்சி செஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எங்களினுடைய தேசம், எங்களினுடைய மக்கள் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்னைய சமூக ஊடகத்துல வந்து <laughs> ஏதோ நக்கல் நையாண்டி பண்ற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை செய்யறீங்க. எல்லாமே ஆரோக்கியம், எல்லாமே சந்தோஷம். மக்களுக்காக குரல் கொடுத்தா நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க, என்னென்ன வேலையெல்லாம் செய்வீங்க, எல்லாமே தெரிஞ்சுதான் இறங்கி இருக்கிற. தொடவே முடியாது. காரணம் என்ன தெரியுமா?
எங்க தேடி பார்த்தாலும் மக்கள்ற பக்கம் தான் நான் நின்றிருப்பேன். அதனால ஒன்றும் பண்ண முடியாது. அதையும் தாண்டி நீங்க ஏதாவது ஒன்று செய்யறீங்கடா மக்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. உங்களோட வேலையை நீங்க செய்யுங்க. நீங்களும் அநீதி செஞ்சா நான் மக்களுக்கு முன்னே கொண்டு வந்து காட்டுவேன். சத்தம் இல்லாம இருக்கிறீங்க, அதே போல சத்தம் இல்லாம இருங்க. சரியா? ஓகே மக்களே, நன்றி. மக்கள்ற பக்கம் தான் நான் எப்பயும் இருப்பேன். நானும் சில நேரத்துக்கு கதைக்கும் போது என் மேலையும் தவறுகள் இருந்தா மக்களாகிய நீங்க சுட்டி காட்டணும். மக்கள் போல இருந்து கொண்டு நிறைய விஷ கிருமிகள் இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். எங்க இருந்தாலும் அவங்களையும் நீங்க எனக்கு அடையாளம் காட்டணும். ஏன் அப்படின்னா நான் யாரையுமே இப்ப நம்புறது இல்ல. மக்களுக்காக குரல் கொடுக்கும் போது எனக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய சிக்கல் வரும். அதனால நான் கவனமாக இருக்கிறேன். நான் எப்பவுமே பாத்தீங்கன்னா பப்ளிக்ல நின்று தான் கைக்கிறேன், பொது வெளியில எங்கேயுமே ஓடி ஒளிஞ்சு கைக்கிறே இல்லை. நன்றி மக்களே, இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.